நாம் செய்யக்கூடிய இந்த தியானத்தால் கண்ணுக்கு தெரியாமல் இயக்கக்கூடிய சில உணர்வின் இயக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அத்தகைய ஆற்றல் நமக்குள் உண்டு. நமது கண்களையும் உயிரான ஈசனையும் இணைத்து இந்த தியானத்தில் எடுக்கக்கூடிய சக்திகள் மூலமாக, குறிப்பாக ஆத்ம சுத்தியின் மூலமாக சில உணர்வின் செயல்களை நாம் எளிதில் அறிந்து கொள்ள முடியும், தெரியாத விஷயத்தையும் தெரிந்து கொள்ள முடியும் என்று குரு விளக்கமாக இதில் உணர்த்துகின்றார்கள். உதாரணமாக ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் உற்று பார்க்கப்படும் பொழுது கண் அதை எடுத்து கொடுக்கின்றது, உயிரிலே படுகின்றது, தவறு செய்கிறான் என்று சொல்லுகின்றது. கண்ணின் கருவிழி ருக்மணி அதை படமாக பதிவாக்குகின்றது. கண்ணுடன் சேர்ந்த காந்தப்புலம் அந்த மனித உடலில் இருந்து வருவதை இழுத்து ஆன்மாவாக்குகின்றது, அதாவது நம்மிடம் கொண்டு வருகின்றது. உயிரான காந்தம் இழுக்கின்றது. இப்பொழுது நாம் கேசட்டுகளை நாடாக்களிலே பதிவு செய்து போட்டு ஒளி நாடாக்களாக கேட்கின்றோம். அதிலே ஊசி பக்கம் போனவுடனே நாடாவில் எது பதிவானதோ அதை இழுத்து அந்த ஒளியை எழுப்புகின்றது. முந்தைய காலங்களிலெல்லாம் அப்படித்தான் வைத்திருந்தார்கள். அந்த ஊசியை வைத்து உராய்ந்துதான் ஒளியாக கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த ஊசியும் இல்லை, அதுபோன்ற நிலைகள் இல்லை. இப்பொழுது எல்லாம் லேசரை வைத்து அதற்கென்று டிரைவுகளை ஓடவிட்டு அதை சுழல விட்டு அதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை இந்த லேசரை வைத்து அதை ஸ்கேனிங் மூலமாக இழுத்து கவர்ந்து வெளிப்படுத்தும்படி செய்கின்றார்கள். அந்த டிரைவுகளில் உராய்வதில்லை, அங்கே தேய்மானம் இல்லை. லேசரை வைத்துத்தான் இப்பொழுது இயக்குகின்றார்கள். அந்த ஒளிகள் என்ன விதமான ஒளியாக இருந்தாலும் அதை எடுத்துக் கொடுக்கின்றது. இதே மாதிரி தான் நாம் சுவாசிப்பது எல்லாம் நமது உயிர் லேசராக இருந்து அதிலே பட்டவுடனே, அல்லது அதிலே அந்த மூச்சலைகள் பட்டவுடனே உணவின் ஒளி அலைகளை ஒளி ஒளி அலைகளை எழுப்புகின்றது. உடல் முழுவதற்கும் சர்க்குலேஷன் ஆகின்றது. அந்தந்த குணத்திற்கு தக்கவாறு உள்ளே சென்றவுடனே அவைகள் வீரியமடைகின்றது. சுவாசித்ததை, அதாவது உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அவைகளுக்கு வேண்டிய உணவாக அந்த சுவாசத்தின் மூலமாக நன்றாக சாப்பிடுகின்றது. அதன் வழியிலே அந்தந்த அணுக்கள் தெம்பாக இருக்கின்றது. சொல்வது உங்களுக்கு அர்த்தமாகிறதல்லவா என்று கேட்கின்றார் குரு. தவறு செய்கின்றான் என்று பார்க்கின்றோம். ஆனால் அந்த நேரத்தில் அடுத்து நல்லதை எடுத்தாலும் நம் உடலில் இருக்கக்கூடிய நல்ல அணுக்களுக்கு அதற்கு வேண்டிய உணவு கிடைப்பதில்லை. இது மடங்கப்படும் பொழுது இங்கிருந்து இழுக்கும் சக்தி குறைவாகின்றது.
தவறு செய்தவனின் உணர்வுகளை நுகர்ந்து இது அடைபட்டவுடனே நல்லதை இழுக்கும் சக்தியோ பேசும் சக்தியோ இழந்து விடுகின்ற பின் அதற்கு எப்படி நல்ல சாப்பாடு கொடுப்பது? அதனால்தான் அதை பிளந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய சக்தியாக உங்களுக்குள் ஞானிகள் உணர்வுகளை ஆழமாக பதிவாக்குகின்றோம். யாம் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகள் சதா அந்த ஞானிகளுடைய அலைகள் உங்களுக்குள் பாய்கின்றது. நீங்கள் உங்களுடைய நினைவை கொஞ்சம் அந்த மகரிஷியின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று விண்ணிலை செலுத்தினீர்கள் என்றால் டக்கென்று இங்கே சுவாசித்துக் கொண்டிருப்பதை பிளந்துவிட்டு அந்த ஞானிகள் உணர்வுகளை அது ஓப்பன் பண்ணிவிடும். இது சர்க்குலேஷன் ஆகும் பொழுது தீமையான இயக்கங்கள் சிறுக சிறுக குறையத் தொடங்கும். உங்களுக்குள் நல்ல நினைவாற்றல் வரும். நீங்கள் வேண்டுமென்றால் இதை இந்த முறைப்படி செய்து பாருங்கள். இந்த முறைப்படி நீங்கள் ஆத்ம சுத்தி செய்து, உதாரணமாக பணம் எங்கேயோ வைத்துவிட்டு காணவில்லை என்று தேடுகின்றீர்கள் என்றால் கூட அதையும் கண்டுபிடிக்க முடியும். எங்கே வைத்தீர்கள் என்ற சரியான நினைவு வரும். அந்த இடத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும். இங்கேதான் இருக்கின்றது பார் என்று காட்டும். முதலில் தெரியவில்லை. ஆனால் இந்த உணர்வுகள் ஆத்ம சுத்தி செய்த பின் ஆட்டோமேட்டிக்காக உயிரில் இருக்கக்கூடிய லேசர் கண்ணின் நினைவு கொண்டு அங்கே இழுத்துச் செல்லும். இதை உங்கள் அனுபவத்திலே பார்க்கலாம். ஒரு நண்பரை நாம் பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் போதும், அந்த நண்பரை இங்கே இழுத்து கொண்டு வரும். ஏனென்றால் அவர் செல்லும் பாதையிலிருந்து இந்த உணர்வுகள் அவரை இயக்கி நாம் செல்லும் பாதைக்கு இழுத்து கொண்டு வரும். ஏனென்றால் நண்பர் மீது இயற்கையிலே அதிகமாக பற்று இருந்தால் அவர் அடுத்த தெருப்பக்கம் சென்று கொண்டிருந்தாலும் நண்பரை பார்க்க வேண்டும் என்று திடீரென்று இந்த எண்ணம் வந்ததென்றால் அவர் சென்று கொண்டிருக்கும் பாதையில் இந்த உணர்வலைகள் குறுக்காட்டி நாம் இருக்கும் பக்கம் இழுத்து வரும். அட, இப்பொழுதுதான் நான் உன்னை நினைத்தேன், நீ வந்துவிட்டாயே என்று சொல்வோம். என்றால் நண்பர் மீது இருக்கும் பற்றின் உணர்வுகள் இப்படி இயக்கம் இயற்கையிலே இந்த நிலை வரும். இதையெல்லாம் நம்மை அறியாமலே இயக்கக்கூடிய சில இயக்கங்கள். யாம் அந்த உயர்ந்த சக்திகளை பாய்ச்சப்படும் பொழுது அதை நீங்கள் பார்க்க முடியும். இதை நீங்கள் வளர்த்து கொண்டே வர வேண்டும். தீமை செய்யக்கூடியவர்கள் யாராவது நமக்கு அவர்கள் தீமை எண்ணினால் அந்த உணர்வுகள் அவர்கள் உடலில் அது வரும். ஆனால் அவர்கள் உணர்வு நம்மை பாதிக்காது. எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், தீங்கு செய்ய வேண்டும் என்று அவர்கள் எண்ணினார்கள் என்றால் அவர் உடலை அது பாதிக்கும். பாதிக்கும் பொழுதுதான் நினைப்பார்கள், இந்த மனிதனை நாம் என்னவெல்லாம் பேசினோம், எப்படியெல்லாம் நினைத்தோம் என்று நிச்சயம் இதை உணர்த்தும். காரணம், நாம் பாய்ச்சக்கூடிய அந்த மகரிஷிகளுடைய நினைவலைகள் இங்கிருந்து அங்கே செல்லும். அப்பொழுது நாம் பாய்ச்சிய அந்த நல்ல உணர்வுகள், மகரிஷிகளுடைய அருள் உணர்வுகள் அவர்களுக்கு நினைவு வரும்.
அந்த உண்மையை அங்கே உணர்த்து நாம் தொந்தரவு கொடுத்தோம் அல்லவா என்று இந்த திருப்பம் நிச்சயம் அங்கே வரும். அவர் நமக்கு தீங்கு செய்யும் நிலைகளை தடைப்படுத்தும் சக்தியாக வரும். ஆகவே இதுபோன்று ஆத்ம சுத்தி செய்யும் பழக்கத்தை அவசியமாக ஒவ்வொருவரும் பழக்கி ஒரு பழக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அருள் வழியிலே சீராக செல்லக்கூடியதாக நாம் வழிப்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலிலே சொன்னது போன்று இந்த தியானத்தை நாம் சீராக கடைபிடித்து கொண்டால் இதுபோன்று கண்ணுக்கு தெரியாமல் இயக்கக்கூடிய நுண்ணிய எண்ணங்களையும் உணர்வின் இயக்கங்களையும் நாம் அறியலாம். அதனால் நல்ல பலன்களையும் பெற முடியும் என்று குரு இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.